வாழ்க வாழ்க வையகம், வையகம், வாழ்க வளமுடன் குரு வாழ்க குருவே துணை கவி எண் பதினொன்று தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தலைத்தொரு உடலாகி உலகில் வந்தேன் அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு இந்த அரும்பிறவியில் முன் வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை வணங்கி குரு திருவடியை வாழ்த்து வாழ்வோம் விளக்கம் பெற்றோர்களின் ஒரு துளி விந்துநாத கலப்பே மனித உடல் தோன்ற காரணம் அவர்களது உயிர் சேர்க்கையால் தான் நாம் உருவாகி உள்ளோம் அவர்களது சொத்துக்கள் மட்டுமல்ல அவர்களது வினை பதிவுகளையும் முதல் விதியாக்கி நமக்கு அளித்துள்ளார்கள் அவர்கள் அறமாகவும் வாழ்ந்திருக்கலாம் அறம் அல்லாமலும் வாழ்ந்திருக்கலாம் அத்தனை கருமைய பதிவுகளையும் நமது சொத்தாக்கி இருக்கிறார்கள் அவர்களது முன்னோர்களின் பதிவுகளுடன் தங்கள் வாழ்க்கையில் பெற்ற நல்வினை தீவினை இரண்டையும் சேர்த்து சஞ்சித கர்ம வினை பதிவுகளாக்கி நமக்கு கொடுத்துள்ளார்கள் எத்தனை வகையான வியாதிகள் அனுபவித்தார்களோ எத்தனை பேர் சபித்தார்களோ எத்தனை பேர் வாழ்த்தினார்களோ எத்தனை நிறைவேறாத ஆசைகளோ அத்தனையும் நம் சொத்தாகி உள்ளது என்பது தெரியாமலே வாழ்கிறோம் தற்போது ஒரு விளைவை இன்பமாக அனுபவிக்கிறோம் என்றால் பதிவு வெளியாகி உள்ளது துன்பத்தை அனுபவிக்கிறோம் என்றால் தீவினை பதிவு வெளியாகி உள்ளது அரிது அரிது மானிட ஆதல் அரிது என்கிறார்கள் அரிதானது மனித பிறவி காரணம் ஆறாவது அறிவு எனும் பகுத்தறிவை பெற்றவன் மனிதன் ஆறாவது அறிவின் துணை கொண்டு முன் வினை பதிவுகளில் தீ வினைகளை தூய்மை செய்து கொள்ள முடியும் தூய்மையானால் இனி பழி புரியாத ஏற்கனவே செய்த பழி செயல் பதிவுகளின் விளைவுகளை ஏற்றுக்கொள்ளும் வலிமையும் கிட்டும் அதற்கு எல்லையற்ற மெய்ப்பொருளாகிய தெய்வீகத்தை தன்னிலும் பிறவற்றிலும் உணரத்தக்க பேறு பெற வேண்டும் அத்தகைய இறை இணைப்பை பெற இரவா நிலை உணர்ந்து மற்றவர்களுக்கும் உணர்த்தக்கூடிய குரு உயிரின் சேர்க்கையும் உபதேசமும் அவசியமாகிறது இறை இணைப்பிற்காக நமக்கு உதவியாக வந்துள்ள குரு மகானின் வழி வாழ்ந்து குருவை வணங்கியும் வாழ்த்தியும் வாழ்வோம் வாழ்க வளமுடன் வாழ்க வளம் கருணையினால் உடல் நலம் நிறை செல்வோம் வையப்புகள் நញ្ញான ஊங்கி வாழ்வீர் வாழ்க வளமு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க